The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். டெல்லியுடைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை கடந்த சில மாதங்களா உங்களால பொதுவெளிகள்ல பார்த்திருக்கவே முடியாது. நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கூட அவரு வெளியே வராமையே இருக்கிறாரு. ஆனா அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால என்னுடைய சோர்சஸ் மூலியமா நான் கேட்டு திரட்டின தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். டெல்லி முதல்வராக இருந்த அரவிந்த் kejriwal அவர்கள் டெல்லியில செய்த அரசியல் சாதனை அப்படின்றது ரொம்ப பெருசு. ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருந்த காங்கிரஸையும் பாரதிய ஜனதா கட்சியும் புறம் தள்ளிட்டு ஒரு மாநில கட்சியால மிக விரைவில் டெல்லியை கைப்பற்ற முடியும் அப்படின்றத அவரு சாதிச்சு காட்டியிருந்தாரு. இதுக்கு அவரு போராட்ட களம் அப்படின்றதுல இருந்து தான் தொடங்கினாரு. ஆனா இப்போ அதே போராட்ட களத்தை விட்டு முழுமையா விலகி போயிருக்கிறாரு arvind kejriwal அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையும் கூட. கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. அது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஆட்சி ஒரு பக்கம் இழந்திருந்தாலும் கூட டெல்லியுடைய அவருடைய சொந்த தொகுதியான நியூ டெல்லி தொகுதியில கூட அவரால் வெற்றி பெற முடியல. அந்த அன்னைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டாரு. அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சுட்டாங்க, நான் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், மற்றபடி ஆம் ஆத்மி கட்சி இந்த தோல்வியிலிருந்து மீண்டெழுந்து வரும் அப்படின்ற வழக்கமான விஷயங்களை மட்டும் சொன்னாரு. அதுக்கப்புறமா கடந்த 3 மாதங்களா டெல்லியில எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலுமே அவரு கலந்துக்காம இருக்கிறாரு. ஆம் ஆத்மி கட்சியினர் நடத்தக்கூடிய போராட்டங்கள் எதுலையுமே அவரை பார்க்கவே முடியல. இந்த 3 மாதங்கள்ல டெல்லியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு 2 முறை வெவ்வேறு நிகழ்ச்சிக்காக கலந்துகிட்டாரு. அதுக்கப்புறமா போன மாசம் டெல்லியில நடந்த அவருடைய பொண்ணுடைய திருமணத்துக்காக கலந்துகிட்டாரு. மற்றபடி எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் அவரை பார்க்கவே முடியறதில்லை. நான் டெல்லியிலேயே இருக்கிறேன்றதுனால அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஸ்ட்ரீட் பிரசன்ஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு வீரியமா இருக்கும் அப்படின்றத பார்த்திருக்கிறேன். சமூக வலைதளங்கள் தொடங்கி பெரிய பெரிய ஊடகங்கள்ல விளம்பரங்கள் வாயிலாகவும் கூட அவர் தொடர்ச்சி அவருடைய முகத்தை மக்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருப்பாரு. இப்போ அவருடைய முகம் முழுமையா மறைக்கப்பட்டிருக்கு, இல்ல அவரே மறைச்சுக்கிட்டாரு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இது சம்பந்தமா டெல்லி ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட நம்ம கேட்கும் பொழுது அவரு தீவிர அரசியல்ல இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த ஆப்சன்ஸ் அப்படின்றது டெல்லியில மட்டும்தான். மற்றபடி அவரு பஞ்சாப்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. ஏன் பஞ்சாப் அப்படின்றத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா வரும் 2027ஆம் வருஷம் ஜனவரி இல்லாட்டி பிப்ரவரி மாதத்துல பஞ்சாப் மாநிலத்துக்கான சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது நடக்குது. இப்போ பஞ்சாப் மாநிலத்துல ஆம் ஆத்மி கட்சி தான் ஆட்சியில இருக்கிறாங்க. ஒருவேளை பஞ்சாப் மாநிலம் அவங்க கையை விட்டு போகுது அப்படின்னா அது ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். ஏன்னா டெல்லியில ஆட்சி இழந்தாச்சு, மேயர் பதவியும் கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகள்ல அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிட்டத்தட்ட குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால அவங்க நம்பி இருக்கக்கூடிய ஒரே இடம் பஞ்சாப் மட்டும்தான். பஞ்சாப் மாநிலம் கைவிட்டு போயிருச்சு அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சி இப்ப வச்சிருக்கக்கூடிய தேசிய கட்சி அப்படின்ற அங்கீகாரமும் அவங்களை விட்டு போயிரும். அது மட்டும் இல்லாம ராஜ்யசபாலையும் அவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்பவும் குறைஞ்சிரும். ஒட்டு மொத்தமா ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சியா அவங்க மாறிடுவாங்க அப்படின்றதுனால அந்த வெற்றியை எப்பாடுபட்டாவது பெறணும் அப்படின்றதுக்காக தான் பஞ்சாப்லயே முகாமிட்டு இருக்கிறாராம். அது மட்டும் இல்லாம பஞ்சாப் மாநிலத்துல எந்தெந்த தொகுதிகளுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, எங்கெங்கெல்லாம் நம்ம திட்டங்களை மாத்தணும் அப்படின்ற வியூகங்களை இப்பவே அமைக்க தொடங்கி இருக்கிறாராம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வரான அதிஷி கிட்டையும் முன்னாள் அமைச்சராக இருந்த சௌரவ் பரத்வாஜ் கிட்ட ஒட்டுமொத்த பொறுப்பையும் கொடுத்துட்டு டெல்லிக்கு என்ன கூப்பிடவே கூப்பிடாதீங்க, நான் ஒட்டுமொத்தமா பஞ்சாப்ல தான் இருக்க போறேன் அப்படின்றதையும் திட்டவட்டமா சொல்லிட்டாராம். ஆனா அதே நேரத்துல arvind kejriwal கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது எலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தையை நினைவூட்ட வேண்டியதா இருக்கு. அவரு டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல அமலாக்கத்துறையினரால கைது செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து வெளியே வந்திருந்தாரு. அப்போ பொதுமக்கள்கிட்ட அவர் பேசும் பொழுது, என்ன நடந்தாலும் சரி டெல்லி மக்களுடன் தான் நான் தோளோடு தோளா நிற்பேன் அப்படின்ற ஒரு சத்தியத்தை செஞ்சிருந்தாரு. இப்போ அந்த சத்தியம் என்ன ஆச்சு அப்படின்னு டெல்லி மக்கள் கேட்டாங்கன்னா arvind kejriwal என்ன பதில் சொல்லுவார் அப்படின்றது தெரியல. ஒருவேளை மக்கள் அப்படி கேட்டு அதுக்கு arvind kejriwal ஏதாவது பதில் சொன்னார்னா அதையும் நம்ம தனி வீடியோவா பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலையே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய ரொம்ப சொற்ப வருமானத்துல என்னுடைய பாக்கெட் மணியை போட்டு தான் வந்து இந்த சேனலை நான் நடத்துறேன்னு சொல்லலாம். ஆனா அதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வீடியோஸை நிறைய பேர்த்த கொண்டு போய் சேருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.